புதுச்சேரியில் மின் கட்டண உயர்வு நடைமுறைக்கு வரவில்லை என்றும் மறுபரிசீலனை செய்ய வலியுறுத்தி வருவதாகவும் மின்சாரத்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக புதுச்சேரியில் அமைச்சர் நமச்சிவாயம் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்பொழுது பேசிய அவர், புதுச்சேரியில் மின் கட்டண உயர்வை நடைமுறைப்படுத்தவில்லை என்றும் இது தொடர்பாக மறுபரிசீலனை செய்ய வலியுறுத்தி மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்திற்கு கடிதம் எழுதியுள்ளதாகவும் கூறினார். மேலும் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரத்தில் புதுச்சேரியிலிருந்து மெத்தனால் வாங்கப்பட்டது என்ற புகார் எழுந்த நிலையில் இது தொடர்பாக புதுச்சேரி அரசு தீவிர விசாரணை நடத்தி வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
இன்றைக்கி ஜேஆர்சி அந்த மின் கட்டணத்தை வந்து அவங்க வந்து உயர்த்திருக்கிறாங்க. இப்போ அதை வந்து மறுபரிசீலனை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜேஆர்சிக்கு வந்து நம்ம திரும்ப வந்து நம்ம கடிதம் எழுதுகிறோம், அரசு சார்பாக கடிதம் எழுதுகிறோம். அது மட்டும் இல்லாமல் வேறு வழியில் அந்த மின் கட்டணங்களை குறைப்பதற்கு என்ன வழி, நம்முடைய அரசாங்கம் மானியம் மூலியமாக அவங்களுக்கு ஏதாவது மக்களுக்கு மானியம் மூலியமாக குறைக்கலாமா, என்ன பண்ணலாம்? கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 148 கோடி ரூபாய் டெபிசிட் வருது. அதனால் இதெல்லாம் சரி கட்டுறதுக்காகத்தான் நம்ம ஒரு சில மின்துறைகளில் வந்து இன்றைக்கி எல்லா ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாகவே இதை வந்து ஜேஆர்சி வந்து இது முறை நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்குது. அதனால் வேணால் நம்ம மின் எங்கே நம்ம வாங்குகிறோமோ அந்த இடத்துல வந்து விலை ஏற்றம் வந்து அதிகமாக இருக்குது. இன்றைக்கு நாளுக்கு நாள் விலை ஏறிக்கிட்டு இருக்கிறதால அதை ஈடு ஜேஆர்சி எடுத்துக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் கூட அதை வந்து நீங்கள் மறுபரிசீலனை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜேஆர்சிக்கு நம்ம திரும்ப லெட்டர் கடிதம் எழுதுகிறோம். நம்ம நேரடியாக சந்தித்து மின்துறை அமைச்சரே, மத்திய மின்துறை அமைச்சரே சந்தித்து கோரிக்கை வைக்கலாம் அப்படின்ற ஒரு அடுத்த வாரத்தில் மின்துறை அமைச்சரை சந்திக்க இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் சரி அப்படி ஜேஆர்சியுடைய ஒப்புதல் கிடைக்கலனா கூட நம்முடைய மாநில அரசாங்கம் அவங்களுக்கு ஏதாவது வந்து மானியமாக கொடுக்கலாமான்னு முதலமைச்சரோட கலந்து ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதனால் ஏதாவது ஒரு வகையில் நிச்சயமாக புதுவை மாநில மக்களுக்கு பாதிப்பில்லாத வகையில் அந்த கட்டணங்களை நிர்ணயிக்கிறதுக்கு அரசு அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கும்.